ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Thinksee Tamil Talkies, நான் உங்கள் ஸ்ரீனிவாஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, எல்லாருக்கும் இன்னும் ஏர்செல் பார்க்கல. ஸோ அதோட PORT நம்பர் எடுக்கிறதுல எல்லாருக்குமே ரொம்ப பெரிய இஷ்யூ இருக்குது. ஸோ அந்த இஷ்யூ வந்து பார்த்திங்கன்னா சால்வ் பண்ணுறதுக்கு நாம் இப்போ ஏர்செல் சிம் ஆக்டிவ்ல இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் Tower உங்கள் ஏரியாவில் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, Port sms வரலனாலும் பரவாயில்ல, நீங்கள் ஆன்லைன் மூலிமா வந்து PORT நம்பர் வாங்கிக்கலாம். ஸோ அது எப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் உங்கள் mobile ப்ரௌசர் இல்லைனா சிஸ்டம் ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் நான் இங்கே கொடுத்துருக்கிற லிங்க்கை வந்து டைப் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. அப்படி உங்களுக்கு தெரியலன்னா நான் வந்து என் டிஸ்கிரிப்ஷனில் இந்த வெப்சைட்டோட லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்க்கை டேரெக்டாக கிளிக் பண்ணியும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த ப்ரௌசர் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஏரியாவோட பின்கோடு கொடுங்க. உங்கள் ஏரியாவோட பின்கோடு என்னவோ அதை வந்து கொடுங்க. நான் இப்போ என்னோட ஏரியாவோட பின்கோடு கொடுக்குறேன் இந்த இடத்துல. இதை நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா உங்கள் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த நெட்ஒர்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவைலபிளாக இருக்கோ நல்ல ஸ்பீடோட அந்த நெட்ஒர்க்ஸ்லாம் உங்களுக்கு வந்து ஷோ பண்ணும். அதில் நீங்கள் எந்த நெட்ஒர்க்கு போர்ட் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ உங்களுடைய செல் நம்பரை அந்த நெட்ஒர்க்கு பை சிம் அப்படின்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நான் வோடாஃபோன் கிளிக் பண்ணியிருக்கேன் பாருங்கள், அதோட வெப்பேஜ் வந்திருக்கு. இந்த வெப்பேஜில் நீங்கள் என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்கணுன்னா, ஒன்று ஃபஸ்ட்டு உங்களுடைய நேம், இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஏர்செல் mobile நம்பர். இப்போ நீங்கள் என்ன நம்பர் போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஏர்செல் mobile நம்பர் இந்த பேஜில் கொடுங்க. மூன்றாவதாக வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் கேட்டிருக்காங்க. அந்த லொக்கேஷன் என்னன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஏரியாவில் அந்த சிம் வாங்குனீங்க, இப்போ தமிழ்நாடுவா இல்லை அதர் ஸ்டேட்டா? தமிழ்நாடுனா சென்னையில் வாங்குனீங்களா இல்லை அதர் தென் தமிழ்நாட்டில் வாங்குனீங்களா, சென்னையை தவிர மற்ற இடத்துல வாங்குனீங்களா அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களுடைய லொக்கேஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட இமெயில் ஐடி, இப்போ ஆக்டிவாக இருக்கிற ஏதாவது ஒரு இமெயில் ஐடி கொடுங்க. உங்களோட இமெயில் ஐடி அது வந்து ஆல்ரெடி சிம்மில் ரெஜிஸ்டர் பண்ண இமெயில் ஐடியா இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. எந்த இமெயில் ஐடி இருந்தாலும் சரி அந்த இமெயில் ஐடி கொடுங்க. நான் என்னோடய இமெயில் ஐடி கொடுத்துக்கிறேன். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேப்சா வந்து பார்த்தீங்கன்னா அங்கே டைப் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க வெரிஃபிகேஷனுக்காக. ஸோ அங்கே என்ன கேப்சா கொடுத்துருக்காங்களோ அந்த கேப்சாவை கரெக்டாக டைப் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுங்க. கீழே சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு லோட் ஆகிட்டு ஒரு கன்ஃபர்மேஷன் பேஜ் வரும். இந்த கன்ஃபர்மேஷன் பேஜ் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய ஜிமெயில் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஜிமெயில் பேஜ் போய்ட்டு உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டு ஓப்பன் பண்ணுங்கள்.
ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு மெயில் வந்திருக்கும். அதாவது உங்களுடைய யூபிசி கோடு வந்திருக்கிறது ரிகார்டிங் பாருங்கள், எனக்கு வந்திருக்கு eshop at Vodafone dot com dot co dot இன்னு இருக்கு இல்லைங்களா, அது ஓப்பன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு தேவையான போர்ட் கோடு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், four eight six four eight six five double டூன்ற மாதிரி. ஸோ இந்த போர்ட் கோடை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு வோடாஃபோன் ஆஃபீஸில் கொடுத்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் என்ன அதே ஏர்செல் நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புது சிம் கொடுப்பாங்க. Within seven eight working days, அதாவது செவன் டு எயிட் ஒர்க்கிங் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நம்பர் போர்ட் பண்ணியும் கிடைக்கும். ஸோ உங்களுடைய நம்பர் நீங்கள் லாஸ் பண்ணாமல் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து போர்ட் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஆல்ரெடி இந்த இஷ்யூஸ் இருக்கிறவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனல் இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக ச கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம சேனல் எப்போ எந்த அப்டேட் கொடுத்தோம்னா உடனடியாக உங்களுக்கு கிடைச்சிரும். Thank you friends, bye bye.